தமிழ் சினிமாவின் சாதனைகளுக்கு முன்னோடி தலைவர் rajinikanth என்பதை தொடர்ந்து நிரூபிச்சுட்டு வராரு. அப்படி என்ன சாதனையை தலைவர் தற்பொழுது பண்ணியிருக்கார் அப்படின்பதை பார்க்கலாம். இதுவரை எந்த தமிழ் படங்களின் பாடல்களும் நேஷனல் ரேடியோவோட சார்ட்ல இடம் பிடிச்சதே இல்லை. முதல் முறையாக நேஷனல் ரேடியோ சார்ட்ல ஒரு தமிழ் படத்தின் பாடல் இடம் பிடிச்சு இருக்குன்னா அது தலைவர் நடிப்புல பொங்கல் விருந்தாக வெளிவர இருக்கும் பேட்ட படத்தின் பாடல்கள் தான். Air check top twenty album December பதினாறுல இருந்து டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கான சார்ட் வந்து வெளியிட்டு இருக்காங்க. இந்த சார்ட்ல தலைவர் rajinikanth அவர்களின் பேட்டை பதினோராவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த அறிவிப்பை sony music south அதிகாரப்பூர்வமாக அவங்களோட ட்விட்டர் பதிவின் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. இனிமேல் வர இருக்கும் தமிழ் சினிமாவின் பாடல்கள் நேஷனல் ரேடியோவோட சார்ட்ல இடம் பிடிக்கலாம். ஏன் இந்த பட்டியலில் நம்பர் ஒன் இடத்துக்கு கூட வரலாம். ஆனா அதற்கான அடித்தளத்தை அமைத்தது தலைவர் படம் என்ற பெருமை எப்பவுமே இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு உலகம் முழுவதும் தமிழ் படங்களோட வியாபாரம் நடக்குதுன்னா அந்த நாடுகள்ல முதல்ல வியாபாரத்தை தொடங்கி வைப்பது தலைவர் rajinikanthோட படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தலைவர் ஸ்டைலில் சொல்லணும்னா இந்த நம்பர் ஒன் நம்பர் டூ இதெல்லாம் பாப்பா விளையாட்டு. எப்பவுமே தலைவர் தான் சூப்பர் ஒன். என்னங்க நான் சொல்றது கரெக்டா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.